இங்கே காவேரி கேட்குற கேள்விக்கு எதுவுமே நிவினால பதில் சொல்ல முடியல. ஒரு அளவுக்கு மேலே இங்கே அரைகிறதுக்காக கையும் ஓங்கிடுறாங்க காவேரி. அப்போ தடுத்து நிறுத்துற நிவின் நடந்த விஷயம் எல்லாத்தையும் முழுக்க முழுக்க சொல்றாங்க. இதனால காவேரி ரொம்ப கோவப்படுறாங்க. நிவின் கிட்ட கேட்குறாங்க, நான் இந்த வாழ்க்கையில் சம்மந்தப்பட்டிருக்கப்போ என்னைய மீறி உங்க ரெண்டு பேருக்கும் என்னுடைய வாழ்க்கையை பற்றின முடிவு எடுக்கிறதுக்கு என்ன உரிமை இருக்குன்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. நான் உன்னை வெறுத்து ஒதுக்குனது ஒதுக்குனது தான். இதுக்கப்புறம் இங்கே விஜயே என்னை வீட்டை விட்டு போகணும் வெளியில அனுப்புனாலும் கூட உன் கூட வந்து சேர்ந்து வாழ்வன்ற நம்பிக்கையில் என்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்காத. நீ இந்த மாதிரி நடந்துக்கிறது என்னுடைய கேரக்டர் எந்த அளவுக்கு ஸ்பாயில் பண்ணது தெரியுமா? எதுக்காக நிவின் இப்படி நடந்துக்கிறேன்னு சொல்லி கண்டபடி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நிவின் சொல்றாங்க, நீ இப்போ கோவத்துல இருக்க, ரொம்ப எமோஷ்னலா இருக்க, தயவு செஞ்சு இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம், நீ கிளம்புன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இங்கிருந்து ரொம்பவே திட்டிட்டு தான் எடுத்த முடிவுல தெளிவாக தான் இருக்குன்றதை நல்லபடியா புரிய வச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. காவேரி அழுதுகிட்டே போறாங்க. விஜயோட மனசுல நம்ம இல்லைன்றதை தெள்ள தெளிவா தெரிஞ்சு போயிடுச்சு. எங்கேயோ ஒரு இடத்துல அவருடைய மனசுல இடம் பிடிச்சிட்டோம், அவர் மனசுல நம்ம இடம் பிடிச்சி இனிமே இந்த வீட்டுல நிம்மதியா சந்தோஷமா வாழலான்ற ஒரு எண்ணத்துல இருந்துகிட்டு இருந்தேன். என்னுடைய நினப்புல இப்படி மொத்தமா மண்ணள்ளி போடுவாருன்னு நினைக்கவே இல்லையே நினைச்சு அழுதுட்டே போயிட்டு இருக்காங்க. அதே போல நிவினும் அங்க ரோட்ல உட்காந்து அழுகவே ஆரம்பிச்சிடுறாங்க. ஆஃபீஸ்க்கு போற காவேரி ரொம்ப சோகமாவே இருக்காங்க. விஜய்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசக்கூட இல்லை. உள்ள உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க, அழுகுறாங்க. அப்போ விஜய் வந்துட்டு காவேரியை பார்க்கறதுக்காக அவங்க கேபின்குள்ள போறாங்க. உள்ள போற காவேரி கிட்ட எங்க விஜய் கேட்குறாங்க, என்னாச்சு வந்ததுலேருந்து ஒரு ஃபைல் கூட என்கிட்ட வந்து சைன் வாங்குறதுக்கு வரலையே அப்படின்னு சொல்லி இங்கே வந்து கேட்குறாங்க. என்ன காவேரி வருவா வருவான்னு ரொம்ப எதிர்பார்ப்பில் விஜய் இருந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே காவேரி வரவே இல்லைன்னதும் அவங்களே கிளம்பி நேராக இங்கே காவேரியோட கேபினுக்கு வந்துடுறாங்க. உள்ளே உட்காந்து கேட்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே காவேரி பயங்கரமாக முறைக்கிறாங்க. எதுக்கு இப்போ இங்கே என் ரூமுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. என்னாச்சு காவேரி, எதுக்கு இப்படி சத்தம் போடுறேன், ஏன் நான் இந்த ரூமுக்கு வர்றதுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் இல்லைதான், என் ரூமுக்கு வர்றதுக்கு கூட உங்களுக்கு உரிமையே இல்லைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் விஜய்க்கு பயங்கரமான அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ என்னாச்சுன்னு நீ என்கிட்ட இவ்வளோ கோவப்படுற, இது ஆஃபீஸ் காவேரி, வீடு கிடையாது, சத்தம் போடாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இது உங்கள் ஆஃபீஸ் தானே, நீங்கள் எடுக்கிறதா முடிவு அப்படி தானே, அது போல் என்னுடைய வாழ்க்கையில் நான் எடுக்கிறதானே முடிவாக இருக்க முடியும், என்னை மீறி எப்படி என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் முடிவெடுக்க முடியும்? அந்த உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தா? ஏற்கனவே நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லியும் நீங்கள் கேட்கவே மாட்டீங்க, இப்போவும் அதே தப்பை தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, நீ எதை பற்றி பேசுகிற காவேரி, நீ எதை பற்றி பேசுகிறேன்னு எனக்கு புரியவே இல்லை, தயவு செஞ்சு என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லு அப்படின்னு எங்கள் விஜய் கேட்குறாங்க. அப்போ பக்கத்தில் வர காவேரி, ஆமாங்க உங்களுக்கு எதுவுமே தெரியாது இல்லைங்க, உங்கள் ஒரு பொண்ணோட மனசையும் உங்களால் புரிஞ்சுக்க முடியாது, அப்படிப்பட்ட ஆளு தானே நீங்கள் அப்படின்னு சொல்ல, போதும் காவேரி, நீ எதை பற்றி பேசுகிறன்றதை சொல்லிட்டு பேசுகிறேன்னு சொல்ல, நிவின் கிட்ட என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நிவின் கிட்டயா? நான் நிவினை பார்த்தே பல மாதம் ஆயிடுச்சு, அவனை பார்க்கறதில்ல பேசுறதில்ல, அப்புறம் எப்படி நான் அவன்கிட்ட ஒரு எந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. எதுவுமே புரியாத மாதிரி நடந்துக்காதீங்க விஜய், நீங்கள் நிவின் கிட்ட என்ன சொன்னீங்க அதை முதல்ல ஞாபகப்படுத்தி சொல்லுங்க என்கிட்ட என்ன சொல்ல. இதை கேட்ட விஜய் வந்துட்டு அப்படியே அதிர்ச்சியில பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆமா, நீ நிவினை பார்த்தியான்னு கேட்குறாங்க. ஆமா, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, நிவின் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டான், நீங்க அவன்கிட்ட என்னென்ன சொன்னீங்களோ அதை முழுக்க முழுக்க என்கிட்ட சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி எங்க காவேரியை விஜய்கிட்ட கத்த ஆரம்பிக்கிறாங்க. உங்களால எனக்கு கெட்ட பேர் மட்டும்தாங்க மிஞ்சுது அப்படின்னு சொல்ல, இப்ப என்ன ஆச்சுன்னு நீ இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு சொல்லி கேட்க, எல்லாத்தையும் மறந்துட்டு நான் ஒரு வாழ்க்கையில நான் இப்போ கொஞ்சம் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சேன். இது அக்ரிமெண்ட் வாழ்க்கைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகும் கூட ஏதோ ஒரு வகையில நான் கொஞ்சம் சந்தோஷமா இருந்துட்டு இருந்தேன். ஆனா அந்த சந்தோஷத்தை நீங்க நிலைக்கவே விட மாட்டீங்கல்ல விஜய்னு சொல்லி இங்க கண்கலங்குற மாதிரி பேசின உடனே விஜய்க்கு ஒரு மாதிரி ஆயி, அது இல்ல காவேரி, என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் நீ எப்படி என்ன ஆவியோன்னு நினைச்சு ஒரு கவலையில, என்னை பத்தின கவலை உங்களுக்கு எதுக்குங்க, நான் வேண்டான்னு முடிவு பண்ணதுக்கு பிறகு தானே இந்த மாதிரியான ஒரு சைன் பண்ணி கல்யாணமே பண்ணணும், பிரிஞ்சதுக்கு அப்புறம் நான் எப்படி போனா உங்களுக்கு என்னங்க, அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி எங்க காவேரியும் கேக்குறாங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. நான் யமுனாவுக்காக நிவின் கிட்ட பேச போனா, ஆனா நிவின் என்னைய பத்தி எப்படி என் காவேரி என் கூட வந்து சேர்ந்து வாழ்ந்துடுவான்னு சொல்லி யமுனாட்ட சொல்லியிருக்கான். யமுனாவுக்கு எதுவுமே புரியலனாலும் என் மேல இப்ப பயங்கர கோவத்துல இருக்கா. என்னமோ நான் தப்பு பண்ண மாதிரி உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு நான் நிவின் கூட போய் சேர்ந்து வாழ போற மாதிரியான ஒரு எண்ணத்துல என்னை அந்த பார்வையில பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது விஜய். இது எல்லாமே உங்களால தானே. இப்போ அவளே என்னை தப்பா நினைச்சிட்டான், அவளோட காதலுக்காக நான் பேச போனா கடைசியில நான் என்னமோ அவன் கூட சேர்ந்து வாழ போற மாதிரியான ஒரு பார்வையை என் மேல பார்க்கும்போது எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. இது எல்லாமே உங்களால தான் சொல்லி நீங்க கண் கலங்கி நின்னுட்டு இருக்காங்க. அது இல்ல காவேரி, ப்ளீஸ் அழுகாத அப்படின்னு சொல்லி பக்கத்துல போக, ப்ளீஸ் என்னை தொடாதீங்க, இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. நீங்க போறீங்களா இல்லை நான் போகட்டுமா அப்படின்னு சொல்ல எங்க விஜய் எதுவுமே பேசாம நின்னுட்டு இருக்க தான் பாட்டு பேக் எடுத்துட்டு அவங்க பாட்டை கிளம்பி வெளியில போயிட்டே இருக்காங்க. நான் ஒரு நிமிஷம் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு எங்க விஜய் பின்னாடியே ஓடுறாங்க. இங்க ஆஃபீஸ்ல இருக்கவங்க எல்லாருமே பாக்குறாங்க, என்னாச்சு மேடம்க்கும் சாருக்கும் ஏதோ பிரச்சனையா இருக்குமோ அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. வெளியில போற காவேரி இங்க கார்ல கூட ஏறாம நடந்து போக எங்க விஜய் பின்னாடியே போயிட்டே இருக்காங்க. நேரம் பார்த்து இங்க ஒரு ஆட்டோ வர ஆட்டோ பிடிச்சி ஏறிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் அவருடைய கார் எடுத்துட்டு வேகமா பின்னாடியே ஆட்டோ ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்காங்க. ச்சே, இல்லை நான் பண்ண தப்பால நான் அவசரப்பட்டு நிவினுக்கு வாக்கு கொடுத்துருக்க கூடாது. இந்த நிவினை இப்படி இடையில போய் இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்ப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. பொறுமையா தானே இருக்க சொன்னேன், இந்த விஷயத்த அவனை யார் வெளியில சொல்ல சொன்னான் அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. அந்நேரம் பார்த்து எங்க ஆஃபீஸ்க்கு விஜய் பார்க்கறதுக்காக ஓடோடி வராங்க நிவினும். இந்த மாதிரி மேடம் சார் இப்போதான் வெளியில கிளம்பி போனாங்கன்னு சொன்ன உடனே அப்படியான்னு சொல்லிட்டு இங்க பின்னாடியே போறாங்க. பின்னாடியே கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் எங்க விஜயோட வண்டியையும் பார்த்துட்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க வண்டியை ஃபாலோ பண்ணிட்டே போறாங்க. எங்க காவேரி நேராக போயிட்டு ஒரு இடத்துல ஆட்டோ நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த கோவிலுக்குள்ளே போயிடுறாங்க. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கிறதுனால கோவிலுக்குள்ளே போகிற காவேரியே எங்கள் விஜயும் வந்துட்டு பின்னாடியே போக இங்கே வந்து பின்னாடியே நிவினும் வராங்க.
இப்போ எல்லாருமே அதே கோவிலில் மீட் பண்ணுறாங்க. அப்போ காவேரி போயிட்டு ஒரு பக்கம் நின்று அழுதுட்டுருக்கேன். அங்கே பக்கத்தில் போகிற விஜய் வந்துட்டு, இப்போ எதுக்காக என்னை ஃபாலோ பண்ணி வந்தீங்க, நான் எப்படி போனால் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கத்த திரும்பி பார்த்தா இங்கே நிவினும் நிற்கிறாரு. நிவினும் வராரு. நிவின் வந்ததுமே இங்கே விஜய் வந்து கேட்குறாங்க, எல்லாம் உங்களால் தான் நிவின், நான் சொன்ன விஷயத்தை எதுக்காக இப்போ காவேரி கிட்ட சொல்லி அவளுடைய மனசை கஷ்டப்படுத்துனீங்கன்னு சொல்ல, அப்போது நீங்கள் செஞ்சது தப்புன்னு இப்போ வரைக்கும் உணரலை, நீ எதுக்காக சொன்னேன்னு நிவின் கிட்ட தான் கோவப்படுறீங்களே தவிர நீங்கள் சொன்னது தப்புன்னு இது வரைக்கும் நினச்சி கூட பார்க்கல, அப்படி தானேன்னு சொல்லி எங்கள் காவேரி விஜய் கிட்ட கோவப்படுறாங்க. அப்போது நிவின் சொல்கிறாங்க, இங்கே பாரு காவேரி, நீ அழுதுகிட்டே போனதை என்னால் தாங்கிக்க முடியலை, அதனால தான் நான் ஓடி வந்தேன்னு சொல்ல. ஆமாம், நான் அழுதா உனக்கு என்ன பண்ணுது, என்னை பற்றி நான் நினைப்பே உனக்கு இருக்கக்கூடாதுன்னு உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்க போது என்னை பற்றி நீ எதுக்கு யோசிக்கிற நிவின் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ எமோஷ்னலாக நிறைய முடிவுகளை எடுத்துட்ட, இதுக்கப்புறம் உன்னோட வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்கணும்னா நான் உன் கூட ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்தால் மட்டும்தான் முடியும். தயவு செஞ்சு இங்கே இந்த லைஃபெல்லாம் தூக்கி போட்டுட்டு இப்போவே நீ என் கூட வந்தாலும் உன்னை ஏற்றுட்டு சந்தோஷமாக வாழ நான் தயாராக இருக்கேன்னு சொல்ல. இதை கேட்ட இங்கே விஜயை ரொம்ப அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. விஜய் அப்படியே ஆச்சரியத்தோட காவேரியை பார்க்க, இங்கே காவேரி கொஞ்சம் கூட யோசிக்காம ஊங்கி பல்லான்னு ஒரு நிவினுக்கு அறையும் விட்டுறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல, அடுத்தவங்களோட ஒய்ஃபை இப்படிதான் வந்துட்டு நான் சந்தோஷமா பார்த்துப்பேன், நீ என் கூட வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவியான்னு சொல்லி கேட்க, இந்த வாழ்க்கையே பொய்யான வாழ்க்கைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ எதுக்காக இந்த வாழ்க்கைக்காக இப்படி அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை உங்களால தான், உங்களுடைய சுயநலத்துக்காக இப்ப பாருங்க காவேரி எப்படி அழுகுறான்னு விஜய் கிட்ட ரொம்ப கோவமா பேசுறாங்க நிவின். நிவின் இப்படி பேசுறதை கேட்டதுமே நிவின் கிட்ட காவேரி சொல்றாங்க, இங்க பாரு நிவின், விஜயனுடைய வாழ்க்கையில வராம இருந்திருந்தாலும் என்னுடைய முடிவு இதுவா மட்டும்தான் இருந்திருக்கும். எப்பொழுதுமே உன் கூட சேர்ந்து வாழற என்ற எண்ணம் வந்து எனக்கு கொஞ்சம் கூட இல்லவே இல்லை. அது மட்டும் இல்லாம நான் யமுனாவுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், உன்னை எப்படியாவது சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்தேன்னு சொல்ல, நீ கொடுக்குற வாக்குக்கெல்லாம் என்னால் வந்துட்டு பணி பணிச்சு வர முடியாதுன்னு சொல்ல, அதே போலதான் எங்க விஜய் உங்ககிட்ட ஒரு வாக்கு கொடுத்தாருன்னா அந்த வாக்கை நிறைவேற்றணுன்ற கடமை எனக்கு மட்டும் எப்படி இருக்கும், என்னால் உன் கூட சேர்ந்து வாழ முடியாது, இப்போ நான் விஜயோட ஒய்ஃப், விஜயோட ஒய்ஃபை மட்டுமே தான் இருக்க விரும்புறேன்னு சொல்ல, இதை கேட்ட விஜய் அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே வா, நீ முதல்ல கிளம்பு, நீ இனிமே இவர் கூட இருந்தனா கண்டிப்பா நீ வந்துட்டு இந்த மாதிரி கஷ்டப்பட்டு அழுதுட்டே இருக்க வேண்டியதான், பேசாம என் கூட கிளம்பி வான்னு இங்கே கோவில்லையே நிற்கும் பொழுதே எங்க காவேரியுடைய கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்க முடியாத விஜய் கையை விடு அப்படின்னு சொல்றாங்க. காவேரியும் கையை விடு நிவின், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ, கையை விடுன்னு சொல்லி கையை பிடிச்சு பிடிச்சு தள்ளி விடுறாங்க. ஆனா எங்க நிவின் சொன்னது கேட்காம, நீ வா காவேரி, நம்ம முதல்ல இங்கேருந்து கிளம்பலாம், இதுக்கப்புறம் நம்ம இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்க வேண்டாம், யார் கண்ணுக்கும் படாம நம்ம எங்கேயாவது போயிடலாம், சந்தோஷமா வாழலாம், உன்னை தப்பா நினைச்சுப்பாங்க, உங்க குடும்பத்துல உள்ளவங்கெல்லாம் தப்பா நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு தானே இருக்க, பேசாம வா கிளம்பி போயிடலான்னு சொல்றாங்க. கிளம்பி போனா மட்டும் உன் கூட வர்றதுக்கே விருப்பம் இல்லைன்னு சொல்றேன், இதுல எங்கேயாவது கிளம்பி போயிடலான்னு சொல்றேன், கையை விடு நிவின் சொல்லிட்டே இருக்காங்க. எல்லாரும் பாக்குறாங்க, கையை விடு விடுன்னு சத்தம் போடுறாங்க.
ஓரளவுக்கு மேல பொறுக்க முடியாத எங்க விஜயும் கையை விடு, அவ தான் விடுன்னு சொல்றான்ல, அப்புறம் எதுக்கு அவ கையை பிடிச்சு இழுத்துட்டு இருக்க, கையை விடுன்னு சொல்றேன்ல அப்படிங்கிறாங்க. இதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, தயவு செஞ்சு எங்களுடைய வாழ்க்கையில தலையிடாம போயிடுங்க. கான்ட்ராக்ட் கல்யாணம்னு சொல்லி எங்க காவேரியுடைய வாழ்க்கையையும் மனசையும் நோகடிச்சது போதும். இதுக்கப்புறம் அவளுடைய வாழ்க்கையில இருந்து அவளை நீங்க கஷ்டப்படுத்த வேணாம், இங்கிருந்து கிளம்புங்க முதல்ல, நான் காவேரியை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல விடு நிவின்னு இங்க சத்தம் போட்டுட்டே இருக்காங்க காவேரி. ஆனா அதை கேட்காத எங்க வி-, நிவினும் கையை பிடிச்சு இழுத்துட்டே இருக்க ஒரு கட்டத்துக்கு மேல பொறுக்க முடியாத எங்க விஜய் எங்க நிவினை பிடிச்சு தள்ளி விட்டுட்டு காவேரியை வந்துட்டு இங்க தன்னையோட பக்கமா சேவ் பண்ணி இழுத்து வச்சுக்கிறாங்க. இங்க பாரு காவேரி, நான் பண்ணது தப்பு தான், பண்ணின தப்புக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்ல அங்க வர நிவின், இப்ப என்ன இப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க தானே என்கிட்ட வந்து சொன்னீங்க, இப்ப என்னடானா காவேரியை என் கூட அனுப்ப மாட்டேன்னு சொல்றீங்க, என்ன அந்த கான்ட்ராக்ட் முடிகிற வரையும் வெயிட் பண்ணணும் அவ்வளவு தானேன்னு சொல்ல, சரி நான் உங்க, அ, வ-, வழிக்கே வரேன், கண்டிப்பா கான்ட்ராக்ட் முடிகிற வரைக்கும் நான் வெயிட் பண்றேன், அதுக்கப்புறம் காவேரியை நீங்களே என் கூட வந்து அனுப்பி வைப்பீங்களான்னு சொல்ல அதுக்கு விஜய் சொல்றாங்க, காவேரியுடைய அனுமதி இல்லாம நான் இந்த மாதிரி உங்ககிட்ட நான் சொன்னதே மிகப்பெரிய தப்பு, இப்பதான் அது எனக்கு புரியுது, நான் உணர்ந்து நின்னுட்டு இருக்கேன், அது மட்டும் இல்லாம திரும்பவும் அதே தப்பை நான் எப்படி பண்ணுவேன், காவேரிக்கு விருப்பம் இல்லாத பிடிக்காத எந்த விஷயத்தையும் நான் செய்ய மாட்டேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட நிவின் சொல்றாங்க, நீங்க கட்டியிருக்கதே எங்க காவேரிக்கு பொய்யான ஒரு வாழ்க்கை, பொய்யான ஒரு தாலி, பொய்யான ஒரு கல்யாணம், இது எல்லாத்தையும் தாண்டி நீங்க கான்ட்ராக்ட் கல்யாணம்னு ஒண்ணு பண்ணி வச்சிருக்கீங்க, இதெல்லாம் இருந்திருக்கும் போது இங்க காவேரி அனுமதி இல்லாம அனுப்ப மாட்டேன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு அப்படின்னு சொல்றாங்க. என்ன காவேரியை மயக்கி உங்க பக்கம் கூட்டிக்கலாம் நினைக்கிறீங்களான்னு இங்க நிவின் கேட்க இதை கேட்டு கோவமான விஜய் பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. இங்க காவேரியை பாக்குறாங்க. காவேரிக்கு எது பிடிக்குமோ, காவேரி எங்க யார் கூட வாழணும்னு ஆசைப்படுறாளோ அதுபடிதான் அவளுடைய வாழ்க்கை இருக்கும், அதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். அவளுக்கு உன் கூட வாழ விருப்பம் இருக்குன்னு நினைச்சுதான் நான் ஏதோ ஒரு வகையில உன்கிட்ட நான் அதை பத்தி பேசுனேன், அவகிட்ட கூட சொல்லாம. ஆனா இப்பதான் தெரியுது அவ மனசுல நீ இல்லவே இல்லைன்ற விஷயம், அது தெரியாம அவளை நான் ரொம்ப காயப்படுத்திட்டேன்னு சொல்ல, என்ன விஜய் என்ன அப்படியே பல்ட்டி அடிக்கிறீங்க, இப்ப என்ன காவேரி மனசுல அப்படியே இடம் பிடிச்சு அவளை போக விடாம உங்க கூட எப்பொழுதுமே உங்களுக்கு அடிமையா வச்சுக்கலாம் நினைக்கிறீங்களான்னு எங்க நிவின் கேட்ட உடனே சொல்றாங்க, காவேரிய நான் ஏதோ ஒரு வகையில கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம், ஆனா இப்போ காவேரிக்கு ஓகேனா மட்டும் போதும், காவேரியை கடைசி வரைக்கும் கண்கலங்கமா வச்சு பாத்துக்கிறதுக்கு நான் தயாரா தான் இருக்கேன்னு விஜய் சொன்ன உடனே ரொம்ப ஆச்சரியத்தோட காவேரி இங்க விஜயை பாக்குறாங்க. அதே நேரம் நிவினை பார்க்க, இங்க பாருங்க, காவேரியை தேவையில்லாம சொந்தம் கொண்டாடுற வேலை வச்சுக்காதீங்க, காவேரி எப்பொழுதுமே எனக்கு மட்டும்தான் எங்க அதிரடியா பதில சொல்ல நிவின் இப்படி பேசின உடனே இங்க பாரு நிவின் கையை எடுக்கிறாங்க. அந்நேரம் பார்த்து எங்க காவேரியுடைய கையை கையை பிடிக்கிறாங்க நிவின். காவேரி கையை பிடிச்சு முறுக்குன உடனே எங்க நி-, விஜய்க்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, கையை விடுன்னு சொல்லி திரும்பவும் தள்ளி விடுறாங்க. என்ன விஜய், திரும்பவும் காவேரியை உங்க பக்கம் சாய்ச்சிக்கலாம் நினைக்கிறீங்களா? பணக்கார நீங்க பணத்தை காட்டி மயக்கலாம் நினைக்கிறீங்களா? காவேரி எதுக்கெல்லாம் மயங்குற ஆள் இல்லைன்னு சொல்ல, பணத்துக்கு மட்டும் இல்ல மனசுக்கு மட்டும்தான் மதிப்பு கொடுக்குற ஆளு. அப்படி பார்த்தா நான் உன்னை வேண்டான்னு தூக்கி எறிஞ்சதுக்கு பிறகும் திரும்ப திரும்ப என்னை வந்து கஷ்டப்படுத்திட்டே இருக்க, இது உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாவே இல்லை உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ நல்லா இருக்க சந்தோஷமா இருக்கன்னா கண்டிப்பாக நான் இதுக்கு உன் வாழ்க்கையில் பிரச்சனை பண்ண போகிறேன். நீ சந்தோஷமா இல்லை அதை தெரிஞ்சுக்கிட்டதுனால தானே இப்போ நான் உன்னை கேட்டு வந்து நின்றுட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இங்கே காவேரி சொல்கிறாங்க, நான் சந்தோஷமா இல்லைன்னு உங்ககிட்ட வந்து அழுதிருக்கேனா இல்லையே அப்படின்னு சொல்ல, அதான் கான்ட்ராக்ட் கல்யாணம்னு ஒன்று பண்ணி வச்சிருக்கே, பொய்யான தாலி தானே உன் கழுத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கேன், அதை த க தூக்கி கழட்டி போட்டுட்டு வா காவேரின்னு சொல்ல, இங்கே பாரு நிவின், திரும்பவும் திரும்பவும் தப்பு பண்ணிகிட்டே இருக்க, பொய்யான வாழ்க்கைன்னு நீ நினச்சிட்டு இருக்கலாம், ஆனால் நான் உண்மையாக தான் விஜய் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நீங்கள் காவேரி சொன்ன உடனே ரொம்ப ஆச்சரியத்தோட திரும்பி பார்க்குறாங்க. எங்கள் விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. இதை பார்த்து நிவினே அதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்கேன். ஆமாம், நான் விஜயோட உண்மையாக தான் நான் அந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அவரும் வேணா கான்ட்ராக்ட் கல்யாணம்னு சொல்லி நான் கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம், ஆனால் இப்போ வரைக்கும் அந்த மாதிரியான எண்ணம் என்னுடைய மனசுக்குள்ளே அப்பப்போ வருமே தவிர, ஆனால் அந்த குடும்பம் தான் எல்லாமேன்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் என் மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கு. இதையெல்லாம் தாண்டி எங்களுடைய அந்த கான்ட்ராக்ட் கல்யாணம் முடிஞ்சாலும் சரி, நான் அதுக்காக அந்த குடும்பத்தை என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். என் கழுத்தில் ஏறின தாலி ஏறினது தான், அது என்றைக்குமே பொய்யான தாலியாக இருக்குன்னு மட்டும் நினைக்காத, என்னுடைய வாழ்க்கையை பற்றி நீ கவலைப்படாதன்னு சொல்லி எங்கள் காவேரி திட்டுறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த நிவினுக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. அப்படியே எங்கள் காவேரியை உங்கள் பக்கம் சாய்ச்செல்லாம் நினச்சி தானே இப்படி ஒரு பிளான் பண்ணீங்கன்னு சொல்ல, என்னது பிளானா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஆமாம், எல்லாம் நீங்கள் பண்ண பிளான் தான். என்னை இந்த மாதிரி பேச வச்சு என் மூலமாக எங்கள் காவேரி மனசில் என்ன என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலான்னு தானே நினச்சிங்கன்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் விஜய் வந்துட்டு, ஆமாம் அப்படித்தானே வச்சுக்கோ, ஆனால் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ, காவேரி மனசில் என்ன இருக்குன்னு இப்போ தெளிவாக தெரிஞ்சதுக்கு பிறகு அவளை நான் என்றைக்குமே கம்பல் பண்ண மாட்டேன்னு சொல்ல, ஆமாம் அவளை கம்பல் பண்ணுறதுக்கான உரிமை கூட உங்களுக்கு இல்லை, நீங்களே பொய்யான கல்யாணம் தானே பண்ணியிருக்கீங்கன்னு திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்கிற கேட்ட உடனே விஜய்க்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. உடனே அங்கே போகிறாங்க சாமி பக்கத்தில். சாமி பக்கத்தில் காவேரியை இழுத்துட்டு போகிறாங்க. இது பொய்யான கல்யாணம்னு நினச்சி தானே இப்போ வரைக்கும் இங்கே காவேரி கிட்ட தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்க, இதனால் காவேரியை அவ தங்கச்சி யமுனா ஒரு ஏளனமான பார்வையை பார்க்குறது மட்டும் இல்லாமல் இங்கே அவ அக்காவை தப்பாக நினச்சிட்டு இருக்கான். இப்போ சொல்கிறேன், இது பொய்யான கல்யாணம் கிடையாது. இதுக்கு இந்த வார்த்தைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா இந்த நிமிஷமே காவேரிக்கு இந்த கோவிலில் இங்கேயே பொட்டு வச்சு திரும்ப நான் என்னுடைய கையால் தாலி கட்டுறேன்னு சொல்லி அங்கே இருக்கிற தாலியை எடுத்து எங்கள் காவேரியுடைய கழுத்தில் கட்டுறாங்க. இதை பார்த்த நிவினா அதிர்ந்து போய் நிற்க, இது காவேரிக்கே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ சொல்கிறேன் காவேரி கேட்டுக்கோ, என்னுடைய வாழ்க்கையில் முழுக்க முழுக்க வரப்போகிற பொண்ணு நீ மட்டும்தான். நீ மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையில் வரப்போகிற என்னுடைய என்னோட துக்கம் சந்தோஷம் இது எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லி எங்கள் காவேரி கழுத்தில் தாலி கட்டி நிவினுக்கு பெரிய அதிர்ச்சியாக கொடுக்குறாங்க. இனிமே சொல்ல மாட்டல்ல இது பொய்யான கல்யாணம் பொய்யான தாலி, இவனை விட்டுட்டு வான்னு சொல்ல மாட்டல்ல, இப்போ கேட்டுக்கோ காவேரி எனக்கு மட்டும்தான், காவேரியை நான் சந்தோஷமாக பார்த்து பண்ண சொல்ல, காவேரியே இதை பார்த்து அதிர்ச்சியில் நிற்க, நீ வா போகலான்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு தர தரன்னு கூட்டிட்டு எங்கள் விஜயும் கிளம்புறாங்க. இதையெல்லாம் பார்த்து நிவின் அப்படியே ஒளிஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்போது இங்கே காவேரியுடைய மனசில் நம்ம இல்லவே இல்லையா, அவர் கட்டின தாலியை இப்படி ஈஸியாக வாங்கிக்கிட்டு சந்தோஷமாக போயிட்டுருக்காளே நினச்சி அந்த வருத்தத்துலையும் எங்கள் நிவின் நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் பின்னாடி போகிற காவேரி விஜயை பார்த்துட்டே போயிட்டுருக்காங்க. விஜய்க்கு மனசு முழுக்க எங்கள் காவேரியோட மனசில் நிவின் இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம், அது வரைக்கும் போதும், இதுதான் நிம்மதின்னு எங்கள் காவேரியை கூட்டிகிட்டு வீட்டுக்கும் போயிட்டுருக்காங்க.